Hi friends, I am Lakshmi. Welcome to my channel. Chicken குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க.
அரை கிலோ சிக்கன் அலசி எடுத்தாச்சு. வதக்கி அரைக்க கொஞ்சமாக எண்ணெய், பிரிஞ்சால் 2 ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை, கிராம்பு 3, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிடலாம். பொரித்த சின்ன வெங்காயம் ஒரு கப் நல்லா வதக்கிடலாம். முந்திரி ஒரு 15, கொஞ்சமாக கருவேப்பிலை, துருவிய தேங்காய் ஒரு அரை கப். நல்லா அதையும் வதக்கிட்டு அப்படியே ஆற வச்சு அரைச்சி எடுத்துடலாம். தாளிக்கா எண்ணெய், பட்டை, கல்பாசி, பூ, பிரியாணி இலை, கட் பண்ணிய பெரிய வெங்காயம் ஒரு அரை கப், கருவேப்பிலை நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். மீடியம் சைஸ் தக்காளி 3 கட் பண்ணதை அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். சிக்கன் நல்லா வதங்கிருச்சு. 1.5 கப் தண்ணி சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வேக விட்டுடலாம். சிக்கன் வெந்துருச்சு. இப்போ மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், மல்லித்தூள் 3 டீஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அரைத்ததையும் இது கூட சேர்த்துடலாம். நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுடலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மணக்க மணக்க டேஸ்டான சிக்கன் குழம்பு ரெடி.